Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் டு ஓமலூர் டோல்கேட் மிக அருகில், ஜஸ்ட்டு டோல்கேட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்க டிடிசிபி ரேரா அப்ரூவுடன் கூடிய ஒரு சூப்பரான வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது. ஸோ 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 1500 சதுரடி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு, அதாவது தெற்கு திசை வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்க வீட்டு மனைகள், சூப்பரான வீட்டு மனைகள் விற்பனைக்கு நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ நிறையா பேர் நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, டோல்கேட் சைடு எனக்கு வேணும், ஓமலூர் சைடு வேணும்னு. அவங்களுக்கு தான் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டுன்னு கூடிய ஒரு சூப்பரான வீட்டு மனைகள். இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாமல் வீடு இங்கேயே கட்டி கொடுக்குற அளவுக்கு, அதாவது வீடு ரெண்டு வீடு ஆக போகுது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அந்த சோல்ட் அவுட்னு போர்டு போட்டிருக்கிறதால ரெண்டு வீடுகள் இப்போ வந்து ஃபேஸ் மட்டும் போட போகிறாங்க. ஸோ ஒரு சூப்பரான வந்து வீடுகள் நிறைந்த பகுதியில் கேட்டட் கம்யூனிட்டியில் உங்களுக்கு ஒரு அசட் வேணும், ஒரு லேண்டு வேணும், பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீட்டு மனைகள் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ வடக்கு மற்றும் தெற்கு பார்த்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இம்மிடியட்டாக நம்ம Salem number 1 properties கால் பண்ணி விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு அற்புதமான ஒரு சைட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் இம்மிடியட்டாக பை பண்ணிக்குவாங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம். 30 அடி தார் சாலை, 33 அடி ரோடு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.